கஞ்சி அப்படின்னு சொன்னாலே உடனடியாக கஞ்சியா கூழா, எனக்கு என்ன காய்ச்சலாக அடிக்குது, இல்லைன்னா நான் என்ன ஜெயிலையா இருக்கேன், எனக்கு வந்து இந்த மாதிரி கூழும் கஞ்சியும் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டு ஓடக்கூடிய குழந்தைகள் இன்றைக்கு நிறைய அதிகம். கஞ்சி அப்படின்னாலே அது ஒரு அவமான சின்னமாக அவர்கள் பார்க்குறாங்க. இல்லைன்னா ஏதோ வறியவர்கள் வழி இல்லாதவர்கள் சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம்தான் கஞ்சி அப்படிங்கிற ஒரு மனோபாவம் இன்றைக்கும் நிறைய பேர்கிட்ட இருக்கு. இல்லைன்னா அதை தாண்டி ஏதாவது ஒரு மருத்துவ காரணத்துக்காக ஒரு நோயில இருக்கக்கூடிய மக்கள் மட்டும்தான் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான் கஞ்சி அப்படின்னு ஒரு பார்வை வந்து இந்த கஞ்சி மேல இருக்கு. ஆனா இதே குழந்தைகள் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய மேல்தட்டு ஒரு உணவு வளாகத்துக்குள்ள ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிட உட்கார்றாங்கன்னா அவங்க உடனடியாக முதல்ல சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பை ஆர்டர் பண்ணாங்கன்னா அந்த சூப்பை வந்து அதுக்கு ஏதேதோ விதவிதமான பெயர்கள்லாம் இருக்கும். அந்த சூப்பை கொஞ்சம் உத்து பார்த்தா அது எந்த வடிவில் இருக்கு, எப்படி இருக்குன்னு பார்த்தா வீட்டில் தயாரிக்கக்கூடிய கஞ்சிக்கும் இந்த கஞ்சிக்கும் ஏதாவது இந்த சூப்பிற்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஆங்கில பெயரும் அதில் இருக்கக்கூடிய அலங்காரங்களும் அது பரிமாறப்படக்கூடிய விதமும் அவர்கள் என்னமோ அந்த கஞ்சி என்ற பெயரில் கஞ்சி என்ற பெயரை சொல்லாமல் அவர்களுக்கு பரிமாறப்படக்கூடிய ஒரு மேல்தட்டு உணவை ரொம்ப ரசித்து அந்த சூப்பை சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தில் இருக்காங்க. அதையே வீட்டில் வந்து நம்ம ஒரு கப்பில் ஒரு கஞ்சி காய்ச்சி கொடுத்தோன்னா முகம் சுளித்து இது எனக்கு வேண்டாம், இது எனக்கு தேவையில்லை, இல்லைன்னா எனக்கு என்ன உடம்பு சரியில்லாமல் இருக்குது, ஏன் இந்த மாதிரி உணவெல்லாம் தயாரிக்கிறீங்கன்ட்டு வீட்டில் ரொம்ப சண்டை போடக்கூடிய தன்மை இருக்குது. ஆனால் ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான கஞ்சியே அன்னைக்கு வந்து தயாரிச்சிருக்காங்க. நோய் காலங்களில் கொடுக்கக்கூடிய கஞ்சி இல்லாமல் ஒவ்வொரு பருவத்திலையும் இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து மாதவிடாய் அடைஞ்சிட்டாங்க, முதல்ல மெனார்க் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த மெனார்க்கை ஒட்டி மாதவிடாய் துவங்கியதுக்கப்புறம் ஒவ்வொரு டைம் அந்த மாதவிடாய் வரும் பொழுது வீட்டில் வந்து உளுந்தங்கஞ்சி காய்ச்சி கொடுப்பாங்க. இது வந்து இன்றைக்கும் நிறைய வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு பழக்கம். அந்த குழந்தைக்கு வந்து ஆரம்பத்தில் இருந்தே நல்ல அரிசியும் உளுந்தும் தொலி உளுந்தும் சேர்ந்து, அரிசி ஒரு கப்புன்னா 1/3 வந்து இந்த தொலி உளுந்து போட்டுக்குவாங்க. போட்டு நல்ல குழைவாக அந்த கஞ்சியாக்கி அதில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்குவாங்க, சீரகம் வறுத்து போடுவாங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்வாங்க. இந்த கஞ்சிக்கு தொட்டுக்கொள்ள வந்து எள்ளு துவையலோ இல்லைன்னா வந்து பிரண்டை சட்னியோ வச்சு கொடுப்பாங்க. இதே இந்த கஞ்சியாக்காமல் சில பேர் உளுந்தஞ்சாதமாகவும் செய்து சோறாக்கியும் கொடுப்பாங்க. ஆனால் இந்த உளுந்தங்கஞ்சி அவ்வளவு உடலுக்கு நல்லது. அதுவும் குறிப்பாக பெண்ணுக்கு நல்ல குளிர்ப்பித்து அவர்களுடைய பெல்விக் ஃப்ளோர்னு சொல்லக்கூடிய கூபக தசை பகுதிகளை வலுப்படுத்தக்கூடிய ஒரு உணவு அந்த உளுந்தங்கஞ்சி.
ஆனால் அந்த குழந்தைக்கு அது வந்து தன்னுடைய கருப்பையை வளர்க்கக்கூடிய ஹார்மோன்களையும் சீராக்கும்னு தெரியாது. அவ்வளவு சிறப்பான அந்த கஞ்சி வந்து உளுந்தங்கஞ்சி. அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து சரியா உடல் எடை ஏற மாட்டேங்குது, உடல் எடை நல்லா வரல அப்படின்னா அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது நேந்திரம்பழ கஞ்சி. அந்த நேந்திரம்பழ மாவு வந்து இன்றைக்கு வந்து கடைகள்ல எல்லாம் கிடைக்குது. கேரளத்தில் முன்னாடிலாம் வந்து அந்த நேந்திரம்பழ மாவை வீட்டிலேயே தயார் பண்ணுவாங்க. நம்ம சாதாரணமாக பஜ்ஜி செய்யக்கூடிய பயன்படுத்துகிற அந்த நேந்திரம் பழத்தில் காவெட்டாக இருக்கக்கூடிய அந்த பழத்தை எடுத்து அதனுடைய தொலியை நீக்கி அந்த உள்ளே இருக்கக்கூடிய பழப்பகுதி, காயாக இருக்கக்கூடிய பகுதியை நல்லா சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி உலர்த்தி வச்சு அதுக்கப்புறம் அதை பொடி செஞ்சு வச்சுப்பாங்க. அந்த பொடியை ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ எடுத்து கொஞ்சம் தேவைப்பட்டால் பால் சேர்த்து கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கஞ்சியாக காய்ச்சி குழந்தைக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா நல்ல உடல் எடை கொடுக்கக்கூடிய தன்மை வரும். காலை உணவுக்கு மிகச் சிறப்பான உணவு வந்து இந்த நேந்திரம்பழ கஞ்சி, உளுந்தங்கஞ்சி மாதிரியான விஷயம். இது தவிர நிறைய கஞ்சிகள் வந்து உடல் நல தேவைக்கேற்றாற் போல கொடுப்பாங்க. ஒரு குழந்தைக்கு அடிக்கடி வந்து ரொம்ப பேதி ஆகுது, அப்போ அவங்களுக்கு வந்து ஆரோ ரூட் கஞ்சி கொடுப்பாங்க. ஆரோ ரூட் மாவை வந்து வாங்கி அந்த மாவை வந்து கஞ்சியாக்கி அதில் கொஞ்சம் மோர் சேர்த்து கொள்வாங்க. ஆரோ ரூட் மாவில் மோர் சேர்க்கும் போது மோரில் இருக்கக்கூடிய லாக்டோபாசிலஸும் இந்த கஞ்சி மாவில் இருக்கக்கூடிய தன்மையும் சேர்ந்து அந்த குழந்தைக்கு உடனடியாக அந்த பேதி போவதை நிறுத்தும். அந்த குழந்தைக்கு வயிற்று கழிச்சல் இருந்துகிட்டு இருக்குன்னா அந்த கழிச்சலுக்கு எப்படி ஒரு ORS solution சொல்லக்கூடிய ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன் கொடுப்பது முக்கியமோ அதோடு சேர்த்து ஆரோரூட் கஞ்சியும் சேர்த்து கொடுத்தாங்கன்னா அவர்களுக்கு பேதியும் குறையும், அதோடு ஊட்டமும் உடனடியாக கிடைக்கும். இன்னும் சிலர் வந்து வீட்டில் செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து சத்துமாவு கஞ்சி. நம்மளே வீட்டில் ஒவ்வொருத்தரும் சத்துமாவு கஞ்சினா அதுக்குன்னு போய் தேடி கடைகளில் போய் அலையணும்னு அவசியம் இல்லை, நம்மளே வீட்டில் செய்யலாம். அந்த கஞ்சிக்கும் வந்து ரொம்ப பெரிய பக்குவங்கள் தேவையில்லை. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தானியங்கள், நல்ல வரகரிசி இருக்குது, சோளம் இருக்குது, கம்பு இருக்குது, இந்த மாதிரி தானியங்களை சேர்த்து கொள்ளலாம். அதோடு பயிர்கள், நல்ல பாசிப்பருப்பு, கொண்டக்கடலை, முந்திரி பருப்பு வேணால் முந்திரி பருப்பு, கொஞ்சம் அதனுடைய சாலிடாக வர்றதுக்கு அதில் நல்ல சுவை வருவதற்காக கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் வறுத்த உளுந்து, கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் பார்லி அரிசி, கொஞ்சம் சம்பா கோதுமை, இது மாதிரியான பொருட்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு இந்த தானியங்களும் இந்த பயிர்களும் இருக்கிறதுனால அதை சாப்பிடும் பொழுது வாய்வு தொந்தரவு வந்துடக்கூடாது, ஜீரணம் நல்லா ஆகணுங்கிறதுக்காக கொஞ்சம் சுக்குத்தூள் சேர்த்து கொள்ளலாம். இதெல்லாம் சேர்த்து கஞ்சியாக காய்ச்சி அந்த கஞ்சியை காலை உணவாக எடுக்கும்போது நல்ல உடல் ஊட்டமும் வரும், நோய் எதிர்ப்பாற்றலும் சேர்ந்து கிடைக்கும். அப்போ அது சத்துமாவு கஞ்சி வந்து ஒவ்வொரு வீடுகள்லையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருள். இன்றைக்கு வந்து நிறைய ஊட்ட பானங்கள் வந்து 300 ரூபாய் 400 ரூபாய்க்கு நிறைய விளம்பரப்படுத்தப்பட்டு விற்கிறாங்க. அதுல எல்லாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பால்ல இருந்து வரக்கூடிய வே புரோட்டீனோ இல்லை சோயால இருந்து வரக்கூடிய சோயா லெசித்தினோடு கூடிய சோயா புரோட்டீனோ தான் பெரும்பாலான பொருள். மீதி எல்லாம் வந்து விட்டமின்களையும் மினரல்களையும் தனியாக சேர்த்தது தான். நம்ம முன்பே சொல்லியிருக்க மாதிரி தனியாக சேர்க்கக்கூடிய அந்த விட்டமின் மினரல் எல்லாம் வந்து உடலுக்குள்ள முழுமையாக உட்கிரகிக்கப்படாது. ஆனால் இந்த மாதிரி சத்துமாவு கஞ்சியில அதில் இருக்கக்கூடிய உயிர் சத்துக்களும் கனிம சத்துக்களும் உப்பு சத்துக்களும் உடம்பு வேகமாக உட்கிரகிக்க ஆரம்பிக்கும். ஸோ மொத்தத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி ஊட்டபானங்களுக்கு பதிலாக நம்ம இந்த சத்து மாவு கஞ்சியை வந்து அன்றாடம் பயன்படுத்திக்கலாம். ஒரு குழந்தைக்கு ஆனால் தோலில் ஏதாவது ரொம்ப பிரச்சனை இருக்குது, அரிப்பு ரொம்ப இருக்குது, தோல் நோய்கள் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு செய்யக்கூடிய சத்து மாவு கஞ்சியில் நம்ம சோளமோ வரகோ கோதுமையோ பயன்படுத்த வேண்டாம். அது மாதிரி நம்மளே வந்து நம்ம வீட்டில் தேவைக்கு ஏற்றாற் போல, நம்ம வீட்டில் குழந்தை ரொம்ப மெலிந்து இருக்குன்னா கொஞ்சம் பச்சரிசி, அதுவும் பச்சரிசி சேர்க்கலாம், இல்லைன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி அதில் சேர்த்து கொள்ளலாம். நம்ம வீட்டில் குழந்தை பெண் குழந்தையா இருக்குன்னா அப்போ உளுந்தங்கஞ்சி சேர்த்து கொடுக்கலாம். இந்த மாதிரி தேவைக்கு ஏற்றாற் போல அந்த கஞ்சிகளை தயாரிக்கிறதா நம்மளோட சிறப்பு. சில வீட்டில் பெண்களுக்கு வந்து பயங்கர தலைவலி இருக்கும், பித்த தலைவலி வரும், என்னென்னமோ மருந்து எடுப்பாங்க. மைக்ரேன் ஹெட்டேக் இருக்கு எனக்கு, தொடர்ச்சியாக நான் அந்த மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய தலைவலி இருக்கும், வெயிலில் போயிட்டு வந்தால் ஒரு பெரிய தலைவலி வரும், வெளிச்சமான இடத்துக்கு போனால் தலைவலி வரும், ரொம்ப சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தால் தலைவலி வரும், ரொம்ப புழுக்கமான காற்றோட்டம் இல்லாத இடத்துல இருந்தால் தலைவலி வரும். இப்படியா இருக்கக்கூடிய அந்த வாஸ்குலர் மைக்ரேன் ஹெட்டேக்குக்கு சிம்பிளா இதே அதிமதுரம், இதே மாதிரி கஞ்சியில கொஞ்சம் அதிமதுரமும் பெருஞ்சீரகமும் போட்டு அந்த கஞ்சியை சாதத்தில் அரிசியை வேக வைக்கிற மாதிரி கஞ்சிக்கு வேக வைக்கிற மாதிரி அந்த வேக வைக்கும்போது ஒரு துணியில இந்த அதிமதுர பொடியும் கொஞ்சம் வந்து பெருஞ்சீரக பொடியும் சேர்த்து போட்டு கஞ்சியாக காய்ச்சி அந்த அதிமதுர கஞ்சியை குடித்தோன்னா தலைவலி நல்லா போகும். அதே மாதிரி சீந்தில் அன்னப்பால் கஞ்சின்னு சொல்லுவாங்க. சீந்தில்ங்கிற அந்த மூலிகையினுடைய பொடியை வந்து ஒரு துணியில கட்டி அதை வந்து இந்த சாதத்துக்குள்ளே போட்டு குழைவாக வேக வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் அந்த துணி மூடையை தூக்கி போட்டாங்கன்னா அந்த துணிக்குள்ளே இருந்த சீந்திலினுடைய சத்து அந்த அரிசி சாதத்தில் கலந்துரும். அப்புறம் அந்த கஞ்சியை வந்து பயன்படுத்தலாம். இதே மாதிரி கருஞ்சீரகம் பயன்படுத்துறது. இப்படி நிறைய அரிசி கஞ்சிகள்லேயே வந்து மருத்துவ குணமுள்ள கஞ்சிகள் அன்றைக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் நம்மளுடைய மூத்த தலைமுறையிட்ட பாட்டி தாத்தாட்ட கேட்டோம்னா எத்தனையோ கஞ்சிகள் நலவாழ்விற்காக படைக்கப்பட்ட கஞ்சிகளினுடைய ரெசிபி நமக்கு கிடைக்கும். இந்த கஞ்சிகளை நாம் காலை உணவாக அவ்வப்போது குழந்தைகளுக்கு பயன்படுத்தணும். சர்க்கரை வியாதிக்காரர்கள் மட்டும் கஞ்சியாக நம்ம சாப்பிட்றது வேகமாக அந்த தானியத்தினுடைய சத்தை ரத்தத்தில் கொண்டு போய் சேர்த்துரும். அது அவர்களுக்கு அவ்வளோ நல்லதில்லை. மற்ற எல்லோருக்குமே கஞ்சி மிக உன்னதமான காலை உணவு.